ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். jafira mini vlog சேனலை உங்களை அன்புடன் அழைக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ரெட்மி செல் பார்த்துட்ருக்கோம்ல, அந்த ஃபோன் தான் என் தம்பி கொடுத்துருந்தான். புது ஃபோன் தான் வாங்கிட்டேன்னு சொல்லி இந்த ஃபோன் கொடுத்துருந்தான். சரி, இந்த ஃபோனை வச்சு நம்ம மினி விலாக் ஸ்டார்ட் பண்ணிடலான்ட்டு ஸ்டார்ட் பண்ணி ஃபஸ்ட்டு மினி விலாக் போட்டிருக்கேங்க. மளிகை ஜாமான் இந்த மாதத்துக்கு தேவையானதை வாங்கியாச்சு. மொத்தமாக வாங்கி பார்த்துருக்கேன். 2 மாதத்தளவில் எனக்கு கொஞ்சம் சேமிப்பு கிடச்சிச்சு. இல்லாட்டி வீக்கெண்ட் வீக்கெண்ட் வாங்குவேன், டெய்லி வாங்குவேன். எனக்கு ரெண்டோட கம்ஃபர்டபுள் வந்துட்டு மந்த்லி வாங்குறது தான் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஏன்னா வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் கொஞ்சம் மொத்த ஜாமான் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்ற மாதிரி தான். ஏன்னா நான் வேலைக்கு போய்கிட்டு இருக்கனால எனக்கு இந்த மாதிரி பல்காக எடுத்தால் தான் கொஞ்சம் செட் ஆகும்னு சொல்லி, ஒரு சிலருக்கு வந்துட்டு வீக்கெண்ட் எடுக்கிறப்ப கொஞ்சம் செட் ஆகும். ஒரு சிலருக்கு டெய்லி சம்பளம் வாங்குறவங்க டெய்லியும், ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு மாதிரி. ஆனால் எனக்கு இப்போ மந்த்லி வாங்குறப்ப கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்தது. காய் மாங்காய் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அது போக அரிசியும் 10 கிலோ எடுத்து எப்பயுமே வச்சுப்போம். முட்டையும் பல்காக எடுத்தாச்சு. ஃப்ரிட்ஜ் இருக்கனால எல்லாமே தக்காளி காய் எல்லாமே எடுத்தாச்சு. இந்த மாதம் வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். 2 மந்த்தாக தான் நான் வேலைக்கு போக ஸ்டார்ட் பண்ணேன். அதனால் கொஞ்சம் மணி சேவ் ஆக ஆரம்பிச்சிச்சு. கரண்ட்டு பில் கம்மியாக வந்தனால அதில் கொஞ்சம் சேமிப்பு கிடச்சிச்சு. அது போக இந்த மாதிரி மொத்த ஜாமான் வாங்கினதில் கொஞ்சம் சேமிப்பு இருந்துச்சு. சரி, 350 வந்துட்டு நான்வெஜ்ஜுக்கு எடுத்து வச்சாச்சு. மீதி 500 என்ன பண்ணலாம் அப்படின்னு நினச்சப்போ, எதுவும் பண்ண வேண்டாம், பக்கத்தில் எப்பயுமே ஒரு உண்டியல் பாக்ஸ் வச்சுக்கணும்னு சொல்லி அதை எடுத்து வச்சு, சேமிப்பு ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. நானும் சேமிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இப்போ தான். அது போக அம்மா வந்துட்டு ரேஷன் பருப்பு கொடுத்துட்ருந்தாங்க. தங்கச்சிட்டையும் வாங்கிக்குவேன், அம்மாட்டையும் வாங்கிக்குவேன். என்கிட்ட ஸ்மார்ட் கார்டு இல்லைங்க, அவங்கள்ட்ட தான் வாங்கிக்குவேன். அதில் கொஞ்சம் சேமிப்பு கிடைக்கும். அது போக தோசை மாவும் அம்மா ஆட்டி கொடுத்து விட்ருவாங்க. அதுவும் கொஞ்சம் வீட்டிலேயே நம்ம பண்ணிக்கிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த விலாக் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.